Hello friends, welcome back to our gold channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று நைட்டு நம்ம வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் தங்கம் மற்றும் வெள்ளியில் பெரிய மாற்றங்கள் இல்லை, அதாவது சர்வதேச அளவுலேயும் சரி பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதனால் ஒரு 20 ரூபாய் மட்டும், 20 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலையில் அதிகரிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதே 9000த்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ எதைய நிலவரப்படி பார்த்திங்க அப்படின்னா இப்போவும் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. பட் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க தொடங்கி இருக்குது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30 பைசா அந்த அளவுக்கே வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் தங்கத்தோட விலை இன்னைக்கு அதே 9000த்தில் இருக்கலாம். அப்படி இல்லை ஒருவேளை அதிகரிச்சது அப்படின்னா ஒரு 50 ரூபாய்க்குள்ளே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு இல்லை. வெள்ளியோட விலை நிலவரம் பற்றி கேட்டிங்க அப்படின்னா வெள்ளியோட விலையில் ஒரு சின்ன ட்ராப் போயிருக்குது அப்படின்னு நேற்று நைட்டு சொன்ன மாதிரியே ஒரு சின்ன இறக்கம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ரென்தன் ஆனதுனால ஒரு ரூபாய் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலும் அதே 120 ரூபாயில் இருக்கலாம். ஸோ வெள்ளியோட விலை இன்னைக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. தங்கத்தோட விலை இன்னைக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை.